சிகப்பு தண்டு கீரை கடையல் பார்க்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியானது. இல்லை க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரை, ரெண்டு தக்காளி, பத்து பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகாய் போட்டு வேக விட்டு எடுத்து கீரை நல்லா வெந்துருச்சு. சிகப்பு தண்டு கீரை. இப்போ இதை கடைஞ்சி எடுத்து தாளிப்பு போட்டுடலாம். கடாய் வச்சாச்சு. இப்போ தாளிப்பு போட்டுடலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. பூண்டு இடித்து வச்சுருக்கேன், பத்து பல்லு பூண்டு, அதையும் போட்டுக்கோங்க. நல்லா வதக்குங்க. இப்போ அரை வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கீரையை பருப்பு சட்டியில் போட்டு கடைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ தாளிச்சதை எடுத்து இதில் போட்டுடலாம். தாளிச்சதை இந்த சட்டியில் போட்டு எல்லாத்தையும் ஒரு கடை கடைஞ்சிடலாம். சிகப்பு தண்டு கீரை கடையல் ரெடி.